தமிழர்களுடைய வியாபார நிலையங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு அவர்களுடைய சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டு எங்களை ஒரு நிற்கதி நிலைக்குள் கொண்டு வருகின்ற வேலைகளை சிங்கள அரசு செய்ததனுடைய விளைவுதான் பின்னர் உருவான ஆயுத போராட்டம்.
இந்த நூலகம் எரித்தளிக்கப்பட்டு தமிழருடைய வரலாற்று பல நூல்கள் சாம்பல் மேடுகளாக குவிக்கப்பட்ட ஒரு
அமைச்சர் காமினி திசாநாயக்க தலைமையிலான சிங்கள காடையர் குழு ஒன்று வந்து இந்த நூலகம், ஈழநாடு பத்திரிகை அலுவலகம் உட்பட யாழ்ப்பாணத்தில் பல முக்கிய இடங்களை எரித்து ஒரு இனக்கலவரத்துக்கு காரணமாக இருந்துச்சு.
இந்த தீவிலே தமிழர்கள் வடக்கு கிழக்கு தாயமாக கொண்டு பல ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்பதை ஊர்ஜிதம் செய்கின்ற வரலாற்று ஆவணங்கள்.
தாவீது அடிகளார் என்கின்ற ஒரு அருத்தந்தை தன்னுடைய விடுதியிலிருந்து இந்த நூலகம் எரிக்கப்படுகின்ற பொழுது அதனை பார்த்து அந்த தன்னுடைய உயிர் பிரிந்த ஒரு துயர நிகழ்வும் இந்த நாளில் நிகழ்ந்திருக்கின்றது.
அந்த ஆயுத போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு இன்று பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிற நிலையிலே தொடர்ந்தும் எங்கள் மீதான கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
தமிழ் மக்கள் இந்த இலங்கை தீவின் பூர்வீக குடிகள் என்ற ஆவணங்கள் அனைத்தும் ஓலைச்சுவடிகளாக இருந்த ஆவணங்கள் அனைத்தும் அழித்தொழிக்கப்பட்டு.
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆசியாவினுடைய மிகப்பெரிய நூலகமாகிய யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். ஏன் நீங்கள் இன்றைக்கு வந்தாங்கண்டா, சிங்கள காடையர்களால் யாழ்ப்பாண பொது நூலகம் எரிக்கப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவேறுகின்றது. அதனுடைய நினைவேந்தர்கள் யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்துக்கு முன்னுக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு இடம்பெற இருக்கு. அது தொடர்பான காணொலியில தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு தான் எங்கள் சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க. தற்போது நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் மும்முரமாக நடைபெறுவதை பார்க்கக்கூடிய இருக்கிறது. இளைஞர்கள், அதே போல அரசியல் கட்சிகளுடைய பிரமுகர்கள் உட்பட பலர் இந்த நினைவேந்தலுக்காக கலந்து கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இதே நாளில் வந்து அமைச்சர் காமினி திசாநாயக்க தலைமையிலான சிங்கள காடையர் குழு ஒன்று வந்து இந்த நூலகம், ஈழநாடு பத்திரிகை அலுவலகம் உட்பட யாழ்ப்பாணத்தில் பல முக்கிய இடங்களை எரித்து ஒரு இனக்கலவரத்துக்கு காரணமாக இருந்துச்சு. உண்மையிலே இந்த நூலகம் எரிப்பு தான் இலங்கையில் ஒரு யுத்தம் ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்ததுன்னு சொல்லி பலரும் குறிப்பிடுகிறார்கள். விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உருவாவதற்கு யாழ்ப்பாண நூலக எரிப்பும் காரணம்னு சொல்லி அண்மையில் அனுரகுமார திசாநாயக்க கூட தெரிவித்திருந்தார். தற்போது நினைவேந்தல்கள் ஆரம்பமாக இருக்கு. அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக் தமிழ் மக்களின் அறிவியல் பொக்கிஷமாக விளங்கிய விளங்குகின்ற யாழ்ப்பாண பொது நூலகம் சிங்கள ஸ்ரீலங்கா அரசின் அமைச்சர் காமினி திசாநாயக்காவின் ஏவுதலின் பேரில் அவருடைய தலைமையின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆறாம் மாதம் முதலாம் நாள் இந்த மண்ணிலே இந்த நூலகம் எரித்தளிக்கப்பட்டு தமிழருடைய வரலாற்று பல நூல்கள் சாம்பல் மேடுகளாக குவிக்கப்பட்ட ஒரு துப்பாக்கிய நிலை நிகழ்ந்த இந்த நாளிலே இந்த சம்பவம் நிகழ்ந்து நாற்பத்தி மூன்றாவது ஆண்டிலே இந்த பண்பாட்டு அழிப்பு இந்த நாளை நினைவுகூரும் முகமாக நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த அழிப்பும் சிதைப்பும் என்பது தமிழ் மக்கள் இந்த இலங்கை தீவின் பூர்வீக குடிகள் என்ற ஆவணங்கள் அனைத்தும் ஓலைச்சுவடிகளாக இருந்த ஆவணங்கள் அனைத்தும் அழித்தொழிக்கப்பட்டு சிங்கள சிங்களவர்களுக்கு சிங்கள பௌத்தர்களுக்கே இந்த இலங்கை தீவு சொந்தம் என்ற ஒரு கற்பனை வரலாற்றினை எழு எழுதி அதனை வடிவமைத்து அதனை வரலாற்று ஆவணமாக ஆக்குவதற்கு சிங்கள தேசம் முயற்சி செய்கின்றதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. இந்த நாளை நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களின் வரலாற்றிலே ஒரு துயர நாளாக, ஒரு கரைபடிந்த நாளாக, ஒரு கருப்பு நாளாக எங்கள் நெஞ்சங்களிலே கொண்டு எங்களுடைய வரலாற்றிலே இடம் பிடித்த இந்த நாளினை எங்கள் இதயத்திலே நிறுத்தி இந்த சம்பவம் நிகழ்த்தப்பட்ட நேரத்திலே பல எங்களுடைய யாழ் நகரங்களிலுமே பல வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த நேரத்திலே தாவீது அடிகளார் என்கின்ற ஒரு அருத்தந்தை தன்னுடைய விடுதியிலிருந்து இந்த நூலகம் எரிக்கப்படுகின்ற பொழுது அதனை பார்த்து அந்த தன்னுடைய உயிர் பிரிந்த ஒரு துயர நிகழ்வும் இந்த நாளிலே நிகழ்ந்திருக்கின்றது. இந்த நாளிலே இந்த கொல்லப்பட்ட எங்கள் மக்களுக்காகவும் இந்த வரலாற்று பொக்கிஷம் அளிக்கப்பட்ட இந்த நினைவையும் நாங்கள் எங்களுடைய கைகளில் இருக்கின்ற மெழுகுவர்த்திகளை ஏற்றி அகவணக்கம் செய்து இந்த நாளை நாங்கள் நினைவு கூறுவோம். நிறைவு செய்வோம். மெழுகுவர்த்திகளை இந்த நூலக முன்றலிலே ஏற்றி எங்களுடைய ஆத் கொல்லப்பட்ட இந்த மக்களுக்காகவும் இந்த அளிக்கப்பட்ட இந்த நூலக எரிப்புக்காகவும் இந்த பிரார்த்தனை செய்வோம்.
நூலகம் எரிக்கப்பட்ட தினத்தை சுடரேற்றி நினைவு கூறப்படுது. தெற்காசியாவினுடைய மிகப்பெரிய அறிவு களஞ்சியமாகவும் தெற்காசியாவின் மிகப்பெரிய நூலகமாகவும் இருந்த யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் சிங்கள காடையர்களால் எரிக்கப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட முதலாவது இன அழிப்பாக இதுதான் காணப்படுது. இந்த நூலகம் எரித்ததன் பின்னர் ஜூலை கலவரம் ஏற்பட்டது. அதன் பின்னர் பல கலவரங்கள் தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டதை தொடர்ந்து இலங்கையில் தமிழருக்கு தனிநாடு வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆயுத போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. நூலக எரிப்பு, ஜூலை கலவரங்கள் போன்றவற்றினால் தான் தமிழர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டிய நிலை ஏற்பட்டதாக பல வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுதான் உண்மையும் கூட.
ஈழத்தமிழர்களை இலங்கையினுடைய பூர்வீக குடிகள் என்று சொல்லக்கூடிய பல வரலாற்று ஆவணங்கள், ஓலைச்சுவடிகள், மன்னர் காலத்து ஓலைச்சுவடிகள், வேறு பிரதிகள் செய்யப்படாத பெருமதிமிக்க பல நூல்கள் இந்த இடத்துல இருந்ததாக கூறப்படுது. அந்த நூல்கள் எல்லாம் தீ வைத்து எரிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஈழத்தமிழர்கள், அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண தமிழர்கள் கல்வியில் சிறந்து விளங்கினர் அந்த காலத்தில். அதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருப்பது இந்த நூலகம் தான். இந்த நூலகத்தில் பெருமதி மிக்க நூல்கள் இருந்தன. ஈழத்தமிழர்கள் கல்வியில் சிறந்து விளங்குகிறார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த நூலகம் எரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நூலகம் எரிகிறதை பார்த்த ஒரு பாதிரியார் அதே இடத்துல மாரடைப்பு வந்து இறந்ததாகவும் ஒரு செய்திகள் இருக்கின்றன. தனியநாயகம் அடிகளார் இந்த நூலகம் எரிந்ததை பா கேட் அந்த செய்தியை கேட்ட உடனேயே மாரடைப்பு வந்து அந்த இடத்துல இறந்ததாக சொல்லப்படும். அந்த அளவுக்கு இந்த நூலகத்தை அவர் விரும்பி இருக்கிறார். அவ்வளவு பெருமதியான நூலெல்லாம் எரிந்தது என்று சொல்லி அவரால் தாங்க முடியலை. ஈழத்தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலையில் முக்கியமான ஒரு இனப்படுகொலையாக இந்த நூலக எரிப்பை குறிப்பிடலாம். பண்பாட்டு படுகொலையும் ஒரு இனப்படுகொலை தான். அந்த வகையில் ஒரு இனத்தினுடைய வரலாறை கடத்த விடாமல் அந்த இனத்தினுடைய இருப்பை கேள்விக்குட்படுத்தும் வகையில் இந்த நூலகம் எரிக்கப்பட்டது ஒரு இனப்படுகொலையே. தற்போது முஸ்லிம் இன சகோதரிமார் அந்த நூலக எரிப்புக்காக அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
யாழ்ப்பாண பொது நூலகம் எரித்து அழிக்கப்பட்ட நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு நிகழ்வை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதி ஊரடங்கு சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட்டிருந்த வேளையிலே பொதுமக்கள் நடமாட்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு சூழலில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய ஸ்ரீலங்கா போலீசாருடைய நூற்றுக்கு நூறு விதமான கட்டுப்பாட்டில் இருந்த யாழ் நகர பகுதி, யாழ் நூலக பகுதி முழுமையாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த வேளையிலே அமைச்சர் காமினி திசாநாயக்கா தலைமையிலான ஒரு காடையர் கும்பல் அந்த வேளையிலே இங்கே இந்த பிரதேசங்களில் நடமாடிக்கொண்டிருந்த வேளையில் இந்த யாழ் பொது நூலகம் ஸ்ரீலங்கா போலீசாராலும் சிங்கள காடையர்களாலும் திட்டமிட்ட ரீதியிலே தீயிட்டு எரித்து அழிக்கப்பட்டது. அந்த வேளையிலே இந்த நூலகத்திலே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூவாயிரம் வரலாற்று பொக்கிசங்கள் இங்கே இருந்தன. வெறுமனே இது மாணவர்கள் கற்பதற்கான பாடசாலை பாடநூல்கள் என்பதற்கு அப்பாலே இந்த தீவிலே தமிழர்கள் வடக்கு கிழக்கு தாயமாக கொண்டு பல ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்பதை ஊர்ஜிதம் செய்கின்ற வரலாற்று ஆவணங்கள், ஓலை சுவடிகளை கொண்டதாக இந்த நூலகம் அமைந்திருந்தது.
அந்த வரலாற்றை இல்லாத அழித்து தமிழர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட ரீதியிலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் தான் இந்த நூலகம் அழிக்கப்பட்டது. இது உணர்ச்சி வசப்பட்ட நிதானமிழந்த காடையர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கை அல்ல. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் நன்கு திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பினுடைய ஒரு செயல்பாட்டின் ஒரு அங்கமாகத்தான் இந்த யாழ் பொது நூலக அழிப்பு நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் நடைபெற்று நாற்பத்தி மூன்று வருடங்கள் கடந்த நிலையில் இந்த அழிவடைந்த கட்டடத்தை இல்லாமல் மறைத்து அதற்கு மேல் பூச்சுக்களை பூசி அதன் மூலமாக அந்த தாங்கள் செய்த தவறை மறைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மட்டும்தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றதை தவிர மாறாக இது இதோடு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாரும் தண்டிக்கப்படவில்லை, தமிழ் மக்களுக்குரிய நீதி கிடைக்கவில்லை. இந்த அழிப்பை தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக வன்முறைகள் வடகிழக்கெங்கும் மட்டுமல்ல இலங்கை பூராகவும் கட்டவிழ்த்து விடப்பட்டு தென்னிலங்கையிலிருந்து பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டு லட்சக்கணக்கானவர்கள் அங்கிருந்து கப்பல்களிலே வடபகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு தமிழர்களுடைய வியாபார நிலையங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு அவர்களுடைய சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டு எங்களை ஒரு நிற்கதி நிலைக்குள் கொண்டு வருகின்ற வேலைகளை சிங்கள அரசு செய்ததனுடைய விளைவுதான் பின்னர் உருவான ஆயுத போராட்டம். அந்த ஆயுத போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு இன்று பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிற நிலையிலே தொடர்ந்தும் எங்கள் மீதான கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நேரத்திலே தமிழினம் ஒன்றுபட்டு தீர்க்கமான முடிவுகளை எடுத்து செயல்படுவதன் மூலமாகத்தான் இந்த அழிப்பிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது ஒரு தேர்தல் நடைபெற இருக்கின்றது, ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற இருக்கின்றது. அந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்களுடைய வாக்குகளை குறிவைத்து சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் வா போலி வாக்குறுதிகளோடு வலம் பெற தொடங்கி இருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க ஒரு பக்கம், சஜித் பிரேமதாசா ஒரு பக்கம், அனுரகுமார திசாநாயக்க ஒரு பக்கம், மறுபுறத்திலே பொது வேட்பாளர் என்ற கோஷத்தோடும் இங்கே நகர்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களுடைய வாக்குகளை கடந்த காலங்களிலே பெற்றுக்கொண்டு பதவிகளுக்கு வந்த பிற்பாடு எங்கள் மீதான அழிப்புகளை தொடர்ந்து இந்த ஆட்சியாளர்கள் தீவிரப்படுத்தியே வந்திருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே நாங்கள் இந்த தேர்தலில் இருந்து நாங்கள் முற்றாக விலகி இருப்பதன் மூலமாகத்தான் ஒற்றை ஆட்சி சிங்கள பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டோடு தொடர்ச்சியாக களமிறங்குகின்ற சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களுடைய போக்கிலே நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே இலங்கையை மையப்படுத்தி நடைபெறுகின்ற இந்த பூகோள ஆதிக்க போட்டியில் இந்தியாவும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளும் சீனாவினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக தங்களுக்கு சார்பான ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள். அவ்வாறு தங்களுக்கு சார்பான ஒருவருக்கு தமிழர்கள் எந்த விதமான பிரதி உபகாரமோ நிபந்தனைகளோ இல்லாமல் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரித்து அவரை வெல்ல வைக்க வேண்டும்.
அந்த வெற்றி பெறுகின்ற நபர் தமிழர்களுக்கு எதிராக எத்தகைய கொடுமைகளை செய்தாலும் அதை கண்டுகொள்ளக்கூடாது. அதை மறந்துவிட்டு தொடர்ந்தும் தங்களுடைய நலன்களுக்கு சார்பானவருக்கு நாய் போன்று வாலாட்டி வாக்களித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகள் எதிர்பார்க்கின்றன. ஆனால் இவ்வாறு நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்போமாக இருந்தால் இந்த மண்ணிலே நாங்கள் முற்று முழுதாக நாங்கள் அழிக்கப்படுவது மட்டுமல்லாமல் உயிரோடு இருப்பவர்கள் இந்த பேரினவாதிகளுடைய அடிமைகளாகத்தான் நாங்கள் வாழ வேண்டியதாக இருக்கும். ஆகவே இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த தேர்தல் சந்தர்ப்பங்களை நாங்கள் பேரம் பேசுவதற்கான ஒரு வலுவான சந்தர்ப்பமாக பயன்படுத்த வேண்டும். தமிழ் மக்களுடைய வாக்குகள் இல்லாமல் ஒரு ஜனாதிபதி வெல்வது என்பது ஒரு மிகவும் கடினமான ஒரு விடயம். ஆகவே தமிழர்களுடைய வாக்குகளை விரும்புகிற பேரினவாத வேட்பாளர்களாக இருந்தால் அவர்கள் தமிழர்களோடு ஒரு சமரசத்துக்கு வந்து ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதான உறுதிப்பாட்டை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். அதேபோன்று இந்தியாவோ அமெரிக்காவோ ஐரோப்பிய தரப்புகளோ தாங்கள் விரும்புகின்ற ஒருவரை வெல்ல வைப்பதற்கு தமிழர்களுடைய வாக்கு வேண்டுமாக இருந்தால் தமிழர்களுடைய தேசம் பாதுகாப்பாக இருப்பதனை உறுதிப்படுத்துகின்ற விதமாக தமிழ் தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அங்கீகாரத்தை அவர்கள் வழங்குவதற்கு முன்வர வேண்டும். அது செய்யாத வரைக்கும் இந்த தேர்தலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற அடிப்படையிலே தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும். அதுதான் இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த நூல் நிலையத்தை நாங்கள் எரிக்கப்பட்ட சம்பவத்தை நினைவு கூறுவது என்பது பழி வாங்குவதற்காக அல்ல, மாறாக மீண்டும் நிகழாமல் இருப்பதை எங்களுடைய வரலாற்றை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு கடத்துவதனூடாக மீண்டும் இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் இரு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலே எங்களுடைய எதிர்கால சந்ததி தீர்க்கமான முடிவுகளை எடுத்து செயல்படுவதற்காகவே தான் நாங்கள் இந்த நினைவேந்தலை மேற்கொள்ளுகின்றோம். அவ்வாறு இவ்வாறான சம்பவங்கள் மீள நிகழாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் அரசியல் ரீதியாக எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அந்த அங்கீகாரம் என்பது தம் ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு தீர்வாக மட்டுமே இருக்க முடியும். ஆகவே அந்த நிலைமையை நோக்கி நாங்கள் எல்லோரும் ஒன்று திரளுவதுதான் இந்த பெருமதிமிக்க இந்த நூலகம் மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். அந்த உயிர்களுக்கும் நாங்கள் செய்யக்கூடிய ஆத்ம சாந்தி பிரார்த்தனையாக இருக்க முடியும். ஆகவே அந்த நிலப்பாட்டை நோக்கி நாங்கள் எல்லோரும் ஒரு அணியாக திரள வேண்டும். இந்த கடந்த பதினைந்து வருடங்களாக இந்தியாவினுடைய முகவர்களாக இருந்து எங்களுடைய வாக்குகளை திரட்டி இந்தியாவுக்கு சார்பானவர்களுக்கு வழங்கி அல்லது பகிஷ்கரிப்பு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தமிழர்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியாக உருவெடுக்க உருவெடுக்காமல் இருப்பதற்காக வெற்றி பெற முடியாதவராக இருந்தாலும் யாரோ ஒருவருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி தமிழர்களை ஒரு அடிமைகளாக, எடுபிடிகளாக ஒரு பொறிக்குள் வைத்துக் கொள்கின்ற இந்த போக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். ஆகவே இம்முறை தமிழ் மக்கள் இந்த தேர்தலை புறக்கணித்து இந்த இழப்புகளுக்கெல்லாம் ஒரு விமோசனத்தை, பரிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த நூலகம் பார்க்க ஒரு வெள்ள மாளிகை போல அழகாக இருந்தாலும் இந்த நூலகத்தினுடைய சுவர்களுக்கு பின்னால் எரிந்த நூல்களுடைய சாம்பல்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த நூலகம் எரிக்கப்பட்டதும் மக்களுடைய கருத்து என்னவா இருந்ததுன்னா, இந்த எரிந்த நூலகத்தை அப்படியே வச்சிருக்கோம், எங்களுடைய இன அழிப்பினுடைய சாட்சியமாக இருந்து கொண்டு அதை வச்சு அப்படியே வச்சுக்கொண்டு இன்னொரு நூலகத்தை கட்டுவோம், புதிதாக இன்னொரு நூலகத்தை கட்டுவோம் என்று சொல்லித்தான் இங்கிருக்கக்கூடிய பலருடைய கருத்துக்கள் இருந்தது. ஆனாலும் அரசாங்கம் அவசர அவசரமாக எரிந்த நூலகத்துக்கு மேலால் பூச்சிகளை பூசி வெள்ளை வண்ணம் அடித்து அந்த நூலகத்தை நாங்கள் திரும்பவும் திறந்து விட்டோம்னு சொல்லி அதை வெளி உலகத்தை காட்டியிருந்துச்சு. ஆனாலும் இங்கு அழிக்கப்பட்ட நூல்கள் இன்னும் வந்து சேரல. ஏன்னா அந்த நூல்கள் வந்து மீண்டும் பெற முடியாத அரிய பொக்கிசங்கள். இத்துடன் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.